வாங்க, Praise the Lord. வாங்க, Dindigul Ammachi Samayalukku உங்களை அன்புடன் அழைக்கிறோம். வாங்க, இன்றைக்கி வந்து முட்டை பிரியாணியும் சிக்கன் கிரேவியும் வச்சுருக்கோம். வாங்க, ஃபஸ்ட்டு முட்டையை வந்து வதக்கலாம். எண்ணெயில் கொஞ்சம் வதக்கிட்டு வெளியில் போய் சமைக்கலாம். இன்றைக்கி கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் உப்பு, ஃப்ரெண்ட்ஸ் முட்டையை கீறிக்கலாம் லேசாக, கருவிடக்கூடாது, அதனால் லேசாக. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இதை வதக்கலாம். இது அவ்வளோதான், நிப்பாட்டி மூடி வச்சு ஃப்ரெண்ட்ஸ் சட்டியை காய வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு சிக்கன் கிரேவி வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா பிரியாணி இதிலே வச்சிடலாம். புரிஞ்சு பூ போட்டுக்கலாம், புதினா மல்லி போட்டுக்கலாம், வெங்காயம் போட்டுக்கலாம். இஞ்சி, பூண்டு, வெங்காயம், தக்காளி எல்லாத்தையுமே மிக்சியில் அரைச்சி வச்சுருவோம். அதையும் இதில் போட்டுக்கலாம். எங்கள் ஸ்டைலில் நாங்கள் கிரேவி வைக்கிறோம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் இஞ்சி, பூண்டு, வெங்காயம், சிக்கன் பொடி, மிளகாத்தூள், அவ்வளோ எல்லாமே இதில் போட்டிருக்கோம். இதெல்லாமே போட்டு கொட்டி இது பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த முட்டைக்கோழி இருக்குல்ல, அதை தான் இந்த ஊரில் டவுனில் நாட்டுக்கோழி விற்பாங்க. அங்கேயே வாங்கி பண்ணையில் க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வந்துடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். அதை போட்டுக்கலாம்.
கிண்டி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி ரெண்டு போட்டுக்கலாம். நல்லாயிருக்கும். இதை ஃப்ரெஷ்ஷாக அரைக்க போடுறது நல்லாயிருக்கும், ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம்.
வராத போ.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இது இந்த நாட்டுக்கோழியை வந்து முட்டைக்கோழி, இது கொஞ்சம் லேட் ஆகும். இது கொஞ்சம் குக்கர், இது அடுப்பில் போய் உள்ளே வச்சிடலாம், ஏன்னா மழை வர மாதிரி இருக்குது. அடுத்து பிரியாணி இதில் போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, ரிஃபைண்ட் ஆயில் ஊற்றிக்கலாம். ரொம்பலாம் எண்ணெய் ஆயில் ஊற்றக்கூடாது. நெய் ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நெய் கொஞ்சம் போட்டுக்கலாம். நெய்யும் எண்ணெயும் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ ஃபஸ்ட்டு பெரிய வெங்காயம் இருக்குல்ல, இதை நல்லா வதக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பொன்னிறமாக வரட்டும். நல்லா வதக்கிடலாம் சொந்தங்களே. சொந்தங்களேன்னு சொல்கிறது நல்லா இருக்கு. சொந்தங்களே, இன்னைக்கு தியானத்துக்குரிய வசனம் சங்கீதம் 121. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களில் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். சங்கீதம் 121:1. ஃப்ரெண்ட்ஸு, இது வந்து சீமை இலந்தை, ஆப்பிள் பேருன்னுவாங்கல்ல, அந்த இது சீமை இலந்தை காய். இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் காயும் பூமா இருக்கு. இங்கே பாருங்க காய், இங்கே பாருங்க காய். இது ரெட் கலர், அது வந்து ஒயிட்டு. அதுலேயும் ரொம்ப காய் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், காய்கள் காய் இந்த இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த இதில் இருக்கு பாருங்க. இங்கெல்லாம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் காயை. இந்தா இது நீளமாக இருக்கும், அது வட்டமாக இருக்கும். இது க்ரீன் கலரில் இருக்கும், அது ரெட் கலரில் மாறும். நல்ல காயெலாம் நல்லா பெருசானோன்னு உங்களுக்கு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அங்கெல்லாம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப காய் இருக்குது. ஆப்பிள் பேருன்னு சொல்லுவாங்கல்ல ஃப்ரெண்ட்ஸ், அது. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எக்கச்சக்கமான காய். ஆப்பிள் பேருன்னுவாங்கல்ல, அது சீமை இலந்தை. இது வெத்தலை கொடி, அங்கிட்டு இருக்கு வெத்தலை.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த செடிகளையெல்லாம் பராமரிக்கிறது எங்கள் வீட்டுக்காரர் தான் ஃப்ரெண்ட்ஸ். டியூட்டிக்கு போயிட்டு வந்து இந்த வேலைகள் தான் செய்வார். பொன்னிறம் ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். ஆகிடுச்சா? இதை கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், கடைசியில் போடணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்படி பொன்னிறமானவுடனே கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறணும், கடைசியில் போடணும். இப்போ இந்த வெங்காயத்தோட மற்ற இதில் தான் போட்டுக்கலாம். இஞ்சி, பூண்டு, வெங்காயம் மூணும் போட்டுக்கலாம். பச்சை மிளகா போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். புதினா மல்லி போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீட்டில் அரைச்ச பிரியாணி பொடியை போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் அரைச்சி வைக்கிறது. ஃப்ரெண்ட்ஸ், இது முட்டை பிரியாணினால முட்டை மசால் கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு கரம் மசாலா போட்டுக்கலாம். காரத்துக்கு கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். எலுமிச்சம்பழம் புழிஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டுருவோம். ஃப்ரெண்ட்ஸ், தயிர் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வேணால் கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், உப்பு சேர்த்துக்கலாம். பத்தலைன்னா அப்புறமா போட்டுக்கலாம், இப்போதைக்கு போதும்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா அது எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி ஊற்றிக்கலாம். சின்ன சட்டி தான் எங்கிட்ட இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இதுக்கு மேலே பெருசு.
Hi guys, welcome back to our video. போன வீடியோவில் வந்துட்டு நம்ம சிக்கன் 65 பிரியாணி செஞ்சோம். வாங்க சாப்பிடலாம்.
அரிசியை போட்டுடலாம். மழை வேற வருது ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் ரொம்ப சிரமம். கிண்டி விட்டுலாம். தேங்காய் பால் ஊற்றலாம், நல்லா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். தம்மு போட்டுடலாம். இன்னும் கொஞ்சம் வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ முட்டையை போட்டுக்கலாம். இப்போ முட்டையை போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வெங்காயத்தை போட்டுக்கலாம். முதல்ல எடுத்து வச்சோம்ல அந்த வெங்காயம், புதினா, மல்லி.
நல்ல வாடையாக இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கிண்டி கிண்டி விட்டுட்டு முட்டையை போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சிருச்சு. தம் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாங்கள் சாப்பிடும்போது உங்களுக்கு காட்டுறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பிரியாணி, முட்டை பிரியாணி ரெடி ஆயிருச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பொழு பொழுன்னு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா நல்லா இருக்குது முட்டை பிரியாணி. இது தான் ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். முட்டை பிரியாணி ரெடி. முட்டை பிரியாணி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இரு வெங்காயம், சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.